இதுதான் நான் வாழ்ந்த கிராமம். இந்த தெருவெல்லாம் நான் நடந்து போன காலங்களும் உண்டு. சிறுவயது முதல் பெரியவனாகும் வரை இந்த கிராமத்தில் தான் வாழ்ந்தேன். இதுதான் எங்கள் அன்னையின் பூமி. இந்த நிலத்தில்தான் நாங்கள் உழுது பயிரிட்டு வாழ்ந்த காலங்களும் உண்டு. நாங்கள் சிறு வயதில் எங்கள் அப்பாவுடன் இந்த வயலுக்கு வந்து நாற்று நட்டி பழகிய காலங்களும் உண்டு. இந்த வயலில் எங்கள் அப்பாவுக்கு சோறு கொண்டு வந்து நானும் எங்கள் அப்பாவும் சாப்பிட்ட காலங்களும் உண்டு. இதுதான் எங்கள் வயல், அன்னை வயல். எங்களுக்கு வயிறார சோறு போட்ட வயலும் இதுதான். ஊருக்கே சோறு போட்ட வயலும் இதுதான். இந்த வயலை விற்று தான் என் இரண்டு பெண்களுக்கும் கல்யாணம் முடித்தேன். இப்போ இந்த வயல் என்னுடையது இல்லை. நான் இந்த வயலுக்கு வந்து சோறு போட்ட வயலில் உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அது பிறகு கிளம்பி போவேன். இந்த வயல் சோறு போட்ட வயல் அப்படிங்கிறனால நான் ஒரு பிடி மண் எடுத்து நான் மறக்கக்கூடாது என்பதற்காக இந்த மண்ணை எடுத்து போகிறேன். இது கடைசி வரைக்கும் என் வீட்டில் பூஜை அறையில் இருக்கும். இதுதான் என் அன்னை வயலின் மண். எங்களது குலசாமி, எங்களுக்கு சோறு போட்ட தாய் இந்த மண்ணு தான்.